நிறைய பேருக்கு இப்போது மலச்சிக்கல் பிரச்சனை, அதாவது தினசரி மலம் கழிக்கணும், காலை மாலை ரெண்டு வேளை மலம் கழிக்கணும். எப்போ மலம் வெளியேற்றணும்னா காலையில் ஏழு மணிக்கு முன்னாடி, இரவு ஏழு மணிக்கு முன்னாடி. அதனால தான் நாலு இரண்டு என்று சொல்வார்கள். காலை மாலை மலம் வெளியேறிட்டால் நமக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாது. இப்போ மலம் சரியாக போகலைன்னு வைங்களேன், தினசரி நம்ம மலம் கழிக்கலை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறோம், அல்லது நேரம் தவறி நம்ம மலம் கழிக்கிறோன்னா என்ன பிரச்சனை வரும்னா தலைவலி ஏற்படும், பொடுகு பிரச்சனை ஏற்படும். அதே போல் ஞாபக மறதி, கண் பார்வை குறைபாடு, வாய் துர்நாற்றம், மூட்டு வலி, தேமல், பசியின்மை, செரியாமை, வயிறு உப்புசம், சோம்பல், எரிச்சல், கோபம், இத்தனை பிரச்சனைகளும் மலம் தினசரி போகலைன்னா ஏற்படும். அப்போது இதை எளிமையாக நம்ம போக்கணும் அப்படின்னு சொன்னால் அற்புதமான ஒரு மருந்து தான் திரிபலா சூரணம் அல்லது திரிபலா மாத்திரை. இதை வந்து நீங்களே தயாரிக்கலாம். கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றையும் வாங்குங்க, விதையை நீக்கிடுங்க. அந்த நீக்கிட்டு சதைப்பகுதியை மட்டும் அரைச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கள், சூரணமாக ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு ஒரே அளவாக இருக்க வேண்டும். அல்லது மருந்து கடைகளை வாங்கி திரிபலா சூரணத்தை மாலை காலை ரெண்டு வேளை நீங்கள் ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம். மாத்திரையாக இருந்தால் ரெண்டுலேருந்து நாலு மாத்திரை இரவு படுக்கும் பொழுது தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த நாள்பட்ட மலச்சிக்கல் அல்லது மலச்சிக்கல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது.